வந்திடவே இந்த ராஜநாயகன் உள்ளாராம், இங்கே ராஜநாயகன் உள்ளாராம். கோபுரமோ வளர்வது போல் மக்கா குடி வளர்க்க கோபுரமோ கொடிமரமோ ஐயா பளிங்கு வர்ண மண்டபமோ, பளிங்கு வர்ண மண்டபந்தனோ தரப்போறார் மக்கா கூடி சேர்ந்து வந்தேன். அது மட்டும் இல்லப்பா, இது நாளுக்கு நாள் அதிசயமாக நாதன் உங்களோட இருந்து நடத்த வந்திருக்காராம்பா. எல்லா மக்களும் ஒண்ணு சொல்ல ஒண்ணு கேட்டு ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து ஒத்துமையா வந்து ஐயாவுக்கு வேலை பார்க்கணுமா. வேலை செய்தா வினை இல்லப்பா, உங்களுக்கு எந்த விஷமும் அணுகாதுங்க. அதே ஐயாவுக்கு வேலை செய்தானே கஷ்டப்படுதான் நினைக்காத, உனக்கு வேலை செய்தா எந்த வினையும் கிடையாது, எல்லாம் நான் பார்த்துக்கிடுவாங்க. ஐயா பாவுசான பள்ளியறை இந்த பால்வண்ணனும் கொண்டு வாரார், சீக்கிரம் பால்வண்ணனும் கொண்டு வாரார். அறிந்தோர் அறிந்திடுங்க மக்கா, அறிவில்லாதோர். ஐயா நாளுக்கு நாள் அதிசயமாக வாகைபதியில நடத்து வாரா ஐயா, வாகைபதியில நடத்து வாரா. அவர் நாமம் சொல்லி விட்டாயப்பா பாவம் எல்லாம் பறந்து. அதனால ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து நீ பெருசு நான் பெருசுன்னு பேசாம எல்லாருக்கும் மேல பெருசு அவர் தான் ஐயா அப்படிங்கிற ஒரே உணர்வோட வந்து எல்லாம் வேலை பாருங்க மக்கா, அடிங்க மக்கா.